Hi friends, welcome back to Sri's Kitchen and Lifestyle. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பலாக்காய் வச்சு குழம்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தேன். இப்போ வந்து பலா பழம் தான் சீசன். பட் ஆனால் இது அசப்பில் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி, அதை வச்சு குழம்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். பட் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில், அதுக்கப்புறம் அந்த சாப்பிங் போர்டில், அதுக்கப்புறம் கத்தியில் எல்லாத்துலேயுமே நான் வந்து தேங்காய் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணேன். இது ரொம்ப மெஸ்ஸியாகும் அப்படின்றதுனால நான் வந்து ஒரு 3 பீஸாக கட் பண்ணிவிட்டு இதை குக்கரில் போட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நான் இது வெந்து வரத்துக்குள்ளே நம்ம இன்றைக்கி வந்து ஒரு மசாலா வந்து வதக்கி அரைச்சி அதுக்கப்புறம் குழம்பு தாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கடலெண்ணெய் விட்டு கொஞ்சமாக வந்து சோம்பு நான் தாளித்து விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, இஞ்சி பூண்டு இதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு இப்போ தக்காளி நல்லா வதங்கி வர வரைக்கும் நம்ம க்ளோஸ் பண்ணி சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மசாலாஸ் நான் வந்து மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சாம்பார் பொடி, அதுக்கப்புறம் மிளகுத்தூள், அப்புறம் கரம் மசாலா, இதையெல்லாம் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி தக்காளி நல்லா மசிஞ்சு வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா இதையெல்லாம் நான் சேர்த்துக்க போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் எண்ணெய் பிரியிற வரைக்கும் இருக்கட்டும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்ச பிறகு நம்ம இதை ஆற விட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மீன்வைல் இந்த குக்கரில் வந்து வேக வச்சதெல்லாம் பலாக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் எடுத்து இதை வந்து பீஸ் போட்டுக்கிறேன். இப்போ இந்த மேலே இருக்க தோலை நம்ம எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நடுவில் இருக்க அந்த தண்டு பகுதியை நம்ம எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நமக்கு என்ன விருப்பமான பீஸ் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். தண்டு பகுதியும் இப்போ எடுத்து போட்டுக்கிட்டு இப்போ வந்து பீஸ் நம்ம போட்டுக்கலாம். இது ஆக்சுவலி வந்து வெஜிடேரியனில் இந்த மட்டன் குழம்பு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே இப்போ நான் கட் பண்ணிவிட்டு இந்த பீஸ் போட்டுக்கிட்டேன். ஒரு காயில் எனக்கு வந்து இவ்வளோ அளவு வந்தது. இப்போ மசாலா நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம மையா. இப்போ நான் அப்படியே அந்த கண்டெய்னரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அதாவது எந்த கண்டெய்னரில் நான் வந்து மசாலா வதக்கணுனோ அதுலேயே நான் வந்து அந்த மசாலாவை போட்டு நம்ம வச்சுருக்க காயும் போட்டு நல்லா சிம் பண்ணி ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டு லாஸ்ட்டாக தேங்காய் சோம்பு அரைச்சி ஊற்றி கொத்தமல்லி போட்டு இறக்குனீங்கன்னா வெஜிடேரியன் மட்டன் குழம்பு ரெடி.